சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் நடைபெற்ற திருமண விழா ஒன்றில் அகத்திய முனிவர் வேடம் அணிந்து வந்து நபர் மணமக்களை வாழ்த்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொன்னமராவதியைச் சேர்ந்தவர் இளையராஜா. இவரின் மனைவி பானுவின் தங்கை சௌமியாவிற்கும் கோபாலகிருஷ்ணன் என்பவருக்கும் திருக்கோஷ்டியூரில் நேற்று திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு வந்த இளையராஜா தனது கொழுந்தையாள் மற்றும் சகலையை வாழ்த்துவதற்காக அகத்திய முனிவர் வேடம் அணிந்து நடந்து வந்து மண்டபத்திற்குள் நுழைந்தார். அங்கு இருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தோடு அவரை பார்வையிட்டனர். பின்பு மேடை ஏறி நமச்சிவாய என சொல்வோமே என்ற பாடல் வரிக்கு ஏற்றவாறு வாயசைத்து பாடல் பாடினார். பின்பு கையில் இருந்த கமண்டலத்தில் இருந்த தண்ணீரால் மணமக்களை வாழ்த்தினார். மேடையில் இருந்த மணமக்கள் இது யார் என்று தெரியாமல் சிறிது நேரம் அமர்ந்தபடி மெய் மறந்தனர். அதன் பின்பு தனது மாமன்தான் என மணமக்களுக்கு தெரிந்ததும் எழுந்து வணங்கி வாழ்த்து பெற்றார். இதையடுத்து அகத்தியர் வேடம் அணிந்து வந்த நபருடன் உறவினர்கள் புகைப்படம் எடுத்து செல்ஃபியும் எடுத்தனர்.
என சொல்வோமே, நாராயணா என சொல்வோமே, நான் வகை துன்பத்தை வெல்வோமே. வெள்ளி பனிமலையில் அமர்ந்திருப்பான், வேதங்கள் பாடிட மகிழ்ந்திருப்பான், வேதங்கள் பாடிட மகிழ்ந்திருப்பான். பள்ளி கொண்டான் திருமால் பார்க்கடலில்.